இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒன்று தேவை, கூடி இருக்கிறோம். அங்க இருந்ததுக்கும் இங்க இருந்ததுக்கும் ஒரே ஒரு தேவை என்னன்னா ஒருமனப்பட்டார்கள். ஒருமனப்பட்டாங்கன்னா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவார் என்று சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து ஒருமனப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் என்ற தேவைக்காக ஒருமனப்பட்டார்கள். இதை வந்து நகர்த்தணும் அப்படின்னு சொன்னா என் கூட யாராவது வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டா வர்றவங்க என்ன கவனத்தோட வருவாங்க? என் கூட சேர்ந்து இதை நகர்த்தணுன்ற கவனத்துல வருவாங்க. சும்மா ஆக்ஷன் கொடுப்போன்ற ஆளை வச்சு என்னால் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இதை நகர்த்தணும் வாங்கன்னு கூப்பிடுற ஆளு என் கூட எதற்காக ஒருமனப்படணும்? நகர்த்தணுன்ற ஒருமனப்பாடு இருந்தால் மட்டும்தான் இதை என்ன செய்ய முடியும், என்னால் நகர்த்த முடியும். அதே போலதான் பரிசுத்த ஆவியானவர் என்ற தேவைக்காக நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டாதான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறதை அனுபவிக்கவே முடியும். ஆமென்.